இளம்பிள்ளை அருகே டெம்போவில் ஏற்றி வந்த இரும்பு கம்பி பாமக பிரமுகர் கார் மீது மோதல். சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பண்டரிநாதன் கோவில் பகுதியில் வசிக்கும் பச்சமுத்து பாமக பிரமுகரான இவர் தனது காரில் மகனுடன் ஜலகண்டாபுரம் செல்ல முன்சீட்டில் மகனும் பின்சீட்டில் இவரும் அமர்ந்திருக்க டிரைவர் காரை ஓட்டிச் சென்றிருந்தார். அப்போது இளம்பிள்ளை அடுத்த கறிக்கடை பஸ் ஸ்டாப் அருகே கார் நின்றிருந்ததை அறிந்த பாமக பிரமுகர் கார் டிரைவர் நிறுத்தியுள்ளார். இவர் பின்னால் வந்த இரும்பு லோடு பாரமேற்றி வந்த மினி டெம்போ எதிர்பாராத விதமாக இரும்பு கம்பிகள் பாமக பிரமுகர் காரின் பின்பக்கம் சரிந்து விழுந்ததில் காரின் பின்பக்கம் முற்றிலும் சேதமடைந்தன. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இதுகுறித்து மகுடஞ்சாவடி போலீசார் டெம்போவை ஓட்டி வந்த இளம்பிள்ளை பாடப்பன் கோவில் பகுதியைச் சேர்ந்த சுதாகர் மகன் சுபாஷை பிடித்து விசாரணை செய்து வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.